வாடா தங்க மகனே.
கொல்லிமலை போய் வருவோம் இந்த தாயாரே, உனக்கு கொம்பு தேனு கொண்டு வருவோம் தங்க தாயாரே. நான் தான் கொல்லிமலை அம்மம்மா போய் வரோம், நான் தான் போய் வரோம். உனக்கு கொம்பு பாலு, உனக்கு பசு பாலு அம்மம்மா கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
மகனே, இப்படியெல்லாம் இருந்தாலும் நான் விழாக்காலங்களில் எப்பேற்பட்ட ஆடையை உடுத்திருப்பேன் தெரியுமா?
அம்மா இருந்தாலும் கூறுங்களம்மா.
காஞ்சிபுரம் போய் வாடா எந்த மகனே கருப்பே, காஞ்சிபட்டை கொண்டு வாடா தங்க மகனே.
நூத்தம்பது ரூபா. காஞ்சிபுரம் போய் வருவோம் இந்த தாயாரே, உனக்கு காஞ்சிப்பட்டு கொண்டு வருவோம் தங்க தாயாரே. நான் தான் காஞ்சிபுரம் அம்மம்மா போய் வரோம், நான் தான் போய் வரோம். உனக்கு காஞ்சிப்பட்டு, உனக்கு காஞ்சிப்பட்டு, உனக்கு கொண்டு வர கொண்டு வரோம்.
சேலத்துக்கு போய் வாடா எந்த மகனே கருப்பே, செம்பட்டை கொண்டு வாடா தங்க மகனே.
பச்சைமலை போய் வருவோம் எந்த தாயாரே, உனக்கு பசுமாடு கொண்டு வருவோம் தங்க தாயாரே. நான் தான் பச்சைமலை அம்மம்மா போய் வரோம், நான் போய் வரேன். உனக்கு பச்சை வாகனம் அம்மம்மா கொண்டு வர கொண்டு வரோம்.
மகனே, இப்படியெல்லாம் விழாக்காலங்களில் ஆடையை உடுத்திய நான் எப்பேற்பட்ட வாகனத்தில் பவனி வருவேன் தெரியுமா?
அம்மா எப்படி அம்மா தாயி
கூறுங்கள் தாயே.
சின்னமலை போய் வாடா எந்த மகனே கருப்பு, சிங்க வாகனம் கொண்டு வாடா தங்க மகனே.
சூரியனே சிங்கமலை போய் வருவோம் எந்த தாயாரே, உனக்கு சிங்கமான கொண்டு வருவோம் தங்க தாயாரே. நான் தான் சிங்கமலை அம்மம்மா போய் வரோம், நான் தான் போய் வரோம். உனக்கு சிங்கமகனும் அம்மம்மா ஓட்டி வரோம், ஓட்டி வரோம்.
கொட்டமலை போய் வாடா எந்த மகனே கருப்பு, குதிரை வாகனம் கொண்டு வாடா தங்க மகனே.
கோட்டமலை போய் வருவோம் இந்த தாயாரே, உனக்கு குதிரை வாகனம் கொண்டு வருவோம் தங்க தாயார். நான் தான் கோட்டமலை அம்மம்மா போய் வரோம், நான் தான் போய் வரோம். உனக்கு குதிரை வாகனம் அம்மம்மா கொண்டு வரோம், கொண்டு வரோம்.
மகனே, இப்படியெல்லாம் இருந்தாலும் அந்த அரக்கன் உங்கள் கண்ணில் தென்பட்டால் அவனை என்னிடம் அழைத்து வர வேண்டும் மகனே.
அம்மா இருந்தாலும்
அவனை எனது கரத்தினால் அழிக்க வேண்டும் மகனே. சென்று வாருங்கள்.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டுமே. நானும் அந்த அரக்கனை மேடை மேடைக்கு தான் குத்துனே சாக மாட்டேன். இந்த கும்பராசு திரும்ப வந்திருக்காரு அந்த மேடைக்கு. எல்லாருமே உட்காருங்க. அரைக்கேன் முகத்தை பாருங்க. ஆயிரம் சவுக்கடி சாட்டை வாங்குவாப்புல. அவர் செய்த அந்த தப்பு பூரா இப்ப தண்டனை அனுபவிப்பாப்புல. எல்லாம் பார்க்கணும். எல்லாம் உட்காருங்க, யாரும் போயிட வேண்டாம். தம்பி சின்னகருப்பா, நம்முடைய தாய் தெரிவித்த பிரகாரம் இந்த ஏழு சக்தி உருமாறி விட்டது. பிறப்பிடு போகலாமே. இந்த கருப்புன சாமியை பார்த்து அவன் எப்படி நடக்குவான்? வராரையா வராரு கருப்பசாமி வராரு,
ஒளியலா கருப்பசாமி வராரி,
அங்கே வராரையா வராரு கருப்பசாமி வராரு,
வராரையா வராரி, இந்த கருப்பசாமி வராரு.
அங்கே வானத்துக்கு பூமிக்கு நான் இடி முழங்க வராரு,
வாழுமிக பூமிக்கு தாமணி உலக வராரு.
அங்கே வந்து வந்து நிக்க மாட்டான், வாக்கு சொன்னாதப்பா மாட்டான்.
வருகாம பத்து பத்தாரு தாருங்க.
அங்கே வெள்ள நல்ல குதிரை ஏறி வேகமாக வராரு,
சாமி அழகா வேகமாக வராரு.
அங்கே சமக்க சமக்க மத்தில போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு.
வராரு, அவர் திடுக்கிட்டு வராரு.
வராரையா வராரு கருப்பசாமி வராரு.
வராரு வராரு, இந்த கருப்பசாமி வராரு.
ஜெயராம் அண்ணா ஆடியோ அவர்கள் எந்த முகம் போனாலும் இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்பு வீச்சரோ எப்படி வளர்ந்ததோ அதே போல் அண்ணர் ஒளிபெருக்கி மைச்சட்டாகப்பட்டது. இந்த உலகத்துல எல்லாருமே பேரும் புகழோடு பெற்று வாழ வேண்டும் என்று வார்த்தை விடுகின்றோம். தம்பி சின்ன கருப்பா பிறப்பு போகலாமே, அங்கோ கிட்டு கிட்டுக்கிறது கருப்பனோட அருவா மீன் மினுங்குது.
அட அங்கம் கிடு கிடுங்குது கருப்பசாமி ஆகாயம் நடுநடுங்குது.